கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் பார்க்க போகிறது பிரசங்கி புத்தகத்தின் இறுதி பக்கத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் இப்பொழுது நாம் சுருக்கமாக இந்த புத்தகத்தை பார்த்து நிறுத்தி கொள்கிறோம். பதினோராம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள் ரொம்ப பிரபலமான வசன பகுதி. குறிப்பாக வாலிப பிள்ளைகளுக்காக இதை நாம் பேசுறது உண்டு. வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. வாலிபனே அப்படின்னும் போது ஆண்பால், ஆனால் அதுக்குள்ள வாலிப பிள்ளைகள் எல்லாருமே தான், ஆணும் பெண்ணும் சரி. உன் இளமையிலே சந்தோஷப்படு. ரொம்ப யதார்த்தமான இதுதான் வாழ்க்கை, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. உன் இளமையிலே சந்தோஷப்படு. இளமையிலே உணவு, உடை, பயணங்கள் எதுவானாலும் சரி, உறவுகள் எதுவானாலும் சரி, அதிலிருந்து என்னதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும்னா சந்தோஷம். சந்தோஷமான ஆகாரம், உணவை சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம், அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம், அதை தேடி அதை பெறுவதில் ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து. இளமையிலே இந்த சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் எல்லாத்திலிருந்தும் தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆவலாக துடிக்கும் ஒரு பருவம் அது. அப்ப சொல்றாரு, இளமையிலே சந்தோஷம் தானே நீ விரும்புற, சந்தோஷப்படு. எவ்வளவு சந்தோஷம் உனக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் தேவைப்படுமோ அந்த சந்தோஷங்களையெல்லாம் நீ அனுபவிக்கலாம். சரி, ரெண்டாவது, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். இந்த சந்தோஷம் அனுபவமாக உள்ள வரும் பொழுது அந்த இருதயமானது ஒரு பூரிப்பை உண்டாக்குமாம். சொல்றாங்க இல்லையா, ஒவ்வொரு பருவத்தில் மனிதனோட உடலுக்குள்ளிருந்து ஹார்மோன்கள் சுரக்கிறது. அந்த சுரப்பிகள் எல்லாமே ஒவ்வொரு உணர்வுகளின் வெளிப்பாடாக இருக்கிறதாம். சந்தோஷ உணர்வுக்கு, துக்க உணர்வுக்கு, கோப உணர்வுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்புலிருந்து அந்த கெமிக்கல்ஸ் சுரக்கிறது. இங்கே இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். அதுவும் நல்லா கவனிச்சிங்கன்னா வாலிப நாட்களில். அப்போ வாலிப நாட்களில் இருதயம் பூரிப்பாக இருக்க வேண்டும், களிப்பாக இருக்க வேண்டும். இதானே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அடுத்தது சொல்றாரு முக்கியமான விஷயம், நெஞ்சின் வழிகளில் நட. அது என்ன வழி? இப்போ உன் வாழ்க்கை, உன் வழி, உன் முடிவு அப்படின்னு நம்ம பல வகையாக சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஆனால் இந்த இடத்துல எதை குறிப்பிட்டு எங்கிருந்து அந்த வழி, அதோட ஆசை, அதோட தொடக்கம் என்னன்றதை சொல்றாரு பார்த்தீங்களா? உன் நெஞ்சின் வழிகளில் நட.
மனசு விரும்புகிற மாதிரியெல்லாம் நடக்கணும். என் மனசில் இந்த விருப்பம் இருக்குது, என் இருதயத்தில் இந்த விருப்பம் இருக்குது, இது அப்படியே நான் எப்படியாவது அடையணும். அப்போது சொல்கிறாரு, உன் இளமையிலே சந்தோஷப்படு, வாலிப நாட்களில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளில் நட. அப்போ இருதயத்துக்குள்ளிருந்து பலவிதமான வழிகளிலே சந்தோஷத்தை அனுபவிக்கவும் இருதயம் பூரிப்பாக்கவும் தேடும் ஒரு பருவம் இது சொல்றார். Okay, it is granted. இந்த பருவத்துக்கு இப்படித்தான் இருக்கும், இதெல்லாம் நீ செய்யலாம். அடுத்தது சொல்றாரு, உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. இன்னைக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு உண்மை இது. உன் கண்ணின் காட்சிகள். இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறையானது பொதுவாகவே இந்த தலைமுறையினே கூட சொல்லிடலாம், நான் அப்படி தான் சொல்றது உண்டு. கண்ணின் காட்சிகள் முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு கண்களுக்கு தெரியும் காட்சிகள், கண்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் பல ஆயிரம் இன்னைக்கு இருக்கிறது. ஒரு நாளைக்கே ஆயிரம் காட்சிகளை கூட ஒருவர் பார்க்கலாம், அவங்களுக்கு நேரம் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு காட்சிகளை சில நிமிடங்களிலே நூற்றுக்கணக்கிலே பார்க்கும்படியான ஒரு விஷயம் வாலிப பிள்ளைகள் கையடக்கமான அந்த ஃபோன் வழியாக இருக்காங்க, பார்க்குறாங்க இல்லையா? பார்த்தா ஒரு நாளைக்கு ஆயிரம் காட்சி கூட ஈஸியாக பார்த்துடலாம் போல தான் தெரியுது. உன் கண்ணின் காட்சிகள் அதில் நீ நட. அப்போது கண்களின் காட்சியை பார்த்த உடனே தானும் அப்படி செய்யணும், தானும் அந்த அனுபவத்தை அடையணும், தனக்கு அது வேணும் அப்படின்னு விரும்புறது தானே. இப்போ உணவு கூட பாருங்களேன், அப்படியே அந்த அந்த வாசனை மட்டும்தான் தெரியாது, அது கொதிக்கிற மாதிரியும் அதிலிருந்து அப்படியே வாசனை புகையாக எழும்புற மாதிரியும், அதை அப்படி உடைச்ச உடனேயே அதிலிருந்து தேன் போல ஒழுகிறது போலவும் எவ்வளவு துல்லியமாக நேராக பார்ப்பதற்கும் காட்சியில பார்ப்பதற்கும் வித்தியாசமே இல்லாதபடிக்கு hundred percent near true vision மாதிரியே உண்மையாய் பார்க்கிறது போலவே, சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக, இன்னும் பளிச்சுன்னு, இன்னும் கவர்ந்து இழுக்கத்தக்கதாக காட்சிகள் இன்றைக்கு நிறைய இருக்கிறது. உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. இவை எல்லாமே இந்த இளமையின் சந்தோஷம், இதுதான் முக்கியம். அதுதான் எல்லாத்திலிருந்தும் தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு பருவம் அது. சரி, உன் கண்ணின் காட்சிகளில் நட. இப்போதான் ஒரு கஷ்டமான ஒரு சொல்ல அங்கே நடுவில் வைக்கிறார். ஆனாலும், பட் ஆனாலும் அப்படின்றார் இல்லையா? அப்போ கொஞ்சம் நின்று கவனிக்க வேண்டியிருக்கிறது. சில நேரத்தில் சொல்லுவோம், போ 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 உன் இஷ்டத்துக்கு போ, ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்க அப்படின்வாங்க இல்லையா? உன் விருப்பப்படி செய்யலாம், உன் விருப்பப்படி செஞ்சுக்கப்பா, ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்க.
ஒரு விஷயம் சொல்றேன், அதை மாத்திரம் மனசுல வச்சுட்டு நீ பண்ணுப்பா அப்படின்பாங்க இல்லையா? அதே போல சாலமோன் ஞானி சொல்றாரு, ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தம் இளமையின் சந்தோஷம் தேடி ஓடுகிறாயா? இருதயம் பூரிப்பாக்கும் விஷயங்களுக்குள்ளே திளைத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயா? உன் நெஞ்சின் வழிகளிலெல்லாம் போக வேண்டும் என்று திட்டமிடுகிறாயா? உன் கண்ணின் காட்சிகளிலெல்லாம் நீ நடந்து கொண்டிருக்கிறாயா? இதையெல்லாம் நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் நியாயம் கேட்பாரு, அவர் அதுல கேள்வி கேட்பாரு. இவை எல்லாவற்றிலும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவார் அப்படின்னு சொன்னா வெறும் கேட்கறது மட்டுமல்ல, நியாயத்தை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அதை நமக்கு புரிய செய்வார், அதை நமக்கு விளங்க செய்வார். அப்படிதான் இருக்கும். ஒரு அனுபவம் சந்தோஷத்துக்காக செய்துவிடும் பொழுது இன்னொரு அனுபவம் அது தவறானதை செய்துவிட்டோமே என்று உணர்வதற்காக கொடுக்கப்படலாம். இதுக்கு தண்டனையா அப்படின்னு சில நேரத்தில் நம்ம யோசிப்போம். ஏதோ தெரியாமல் பண்ணிட்டோம், ஃப்ரெண்ட்ஸோடு போய் பண்ணிட்டோம், எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு செஞ்சிட்டோம், இந்த வயசுக்கு இப்படித்தானே இருக்கும், யாரும் பண்ணலையா என்ன, எல்லாரும் இப்படி தானே நடக்கிறாங்க, இப்படி எல்லாம் சொல்லி ஒரு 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 சந்தோஷ அனுபவத்துக்குள்ளே போகும் பொழுது அதோட விளைவாக தண்டனை, வேதனை எல்லாம் வரும் பார்த்தீங்களா? அது ஒரு அனுபவம். இது என்னன்னா நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்தி நமக்கு விளங்க பண்றார். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ நடப்பா அப்படின்றார். அப்போ தேவன் இந்த பருவத்தில், இளம் பருவத்தில் தடுமாறும் ஒரு இளமையாக அது இருக்கும் அப்படின்றதுனால, ஏன்னா இப்படி ஒரு தலைப்பில் நான் ஒரு புத்தகம் எழுதினேன், தடுமாறும் இளமை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது அதை வந்து இனிக்கும் இளமை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றி சில ஆண்டுகளுக்கு முன்பு மீண்டும் மறுபதிவு செய்த நவீன இந்த உலகத்தின் சவால்களை இன்னும் சேர்த்து கூடுதலாக எழுதினேன். ஒரு சின்ன புத்தகம் தான் அது. அது இப்பொழுது ஸ்டாக் இல்லை. கூடுமானால் அதை நிச்சயமாக இன்னொரு விசை இந்த தலைமுறைக்கு கொடுக்கணும்னு தான் விரும்புகிறேன். இன்றைய கூடுதலான இன்னும் சில சவால்களை சேர்த்து அதில் கர்த்தருடைய ஆலோசனை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அப்படியானால் இந்த இளம் பருவத்துக்குள்ளே இன்றைக்கு தடுமாறுகிறார்கள் அப்படின்ற நிலையை தாண்டி, விழுந்து விடுகிறார்கள் அப்படின்ற ஒரு நிலையை தாண்டி, அழித்து கொள்ளுகிறார்களே என்ற ஒரு இடத்துக்கு வந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். தடுமாற்றம் அப்படி தெரிஞ்சது ஆரம்பத்தில், அப்புறமா விழுந்துட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் பார்க்குற மாதிரி இருந்தது. ஆனால் இப்பொழுது பார்த்தோம்னா அழிவை நோக்கி போகிறவர்கள், தங்களை அழித்து கொள்ளுகிறவர்கள் அநேகராக இருப்பதை பார்க்க முடியுது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேப்பரை திறந்து எட்டு பக்கம் பத்து பக்கம் நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சம்பவங்கள், வாலிப பிள்ளைகளுடைய குற்றங்கள், கொலைகள், தற்கொலைகள், இப்படித்தான். அப்படி இல்லாத ஒரு நாளின் நாளிதழை நீங்கள் தாண்டி போகவே முடியாது. அப்படியானால் வாலிபனே, வாலிப பிள்ளையே கவனிங்க, நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க? உங்கள் நோக்கம் என்ன? உங்கள் செயல்பாடு என்ன? எது உங்கள் விருப்பம்? எது உங்கள் திட்டம்? எதை நோக்கி நீங்கள் போயிட்டு இருக்கீங்க? அதில் தேவ நீதி இருக்கிறதா? தேவ நீதி இருக்குமானால் அதுக்கு எதிராக சங்கடம், பிரச்சனை எல்லாமே வரும் தான். ஆனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா நீங்கள் தேவ நீதியின்படி நடப்பதற்காக உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்கள். அதில் சிறு தவறுகள் எல்லாமில் இருக்கலாம், அதையும் கூட தேவன் நம்மை சுத்திகரித்து விடுவார். அதிலிருந்து நம்மளை அவர் விடுவித்து விடுவார். நாம் உணர்ந்து மன்னிப்பு கேட்டால் அதுலேயும் நம்மளை மன்னிச்சிடுவார். ஆனால் தேவநீதி செய்வதற்காக மட்டும் நம்மை ஒப்பு கொடுக்கணும். அது ஒன்றும் தேவநீதி செய்கிறதுனால அப்படியே சுலபமான ஒரு வழியாக இருந்துரும்னு நினச்சிட்டிங்கன்னா தப்பு. ஏன்னா பாவ பாதை இன்பமாக தோன்றும், ஆனால் அதுலேயும் கஷ்டம், அவமானம், துன்பம், சோதனை எல்லாமே இருக்குது, அழிவும் இருக்குது. அப்போ நீதியின் பாதையில் இது எதுவுமே இருக்காதான்னு நினைச்சோம்னா தப்பு. நீதியின் பாதையிலே துன்பம் இருக்கும், சோதனை இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்கிறாரு, பா ரெண்டு பாதையிலையும் போகலாம், நீ கடைசியில் போய் முடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மாயையாக தான் தோணும். ஆனால் அதில் நீங்கள் எதை தான் தெரிந்து கொள்ளணும்னு சொன்னால் கர்த்தருக்கு பயந்து நீதியின் பாதையை தான் தெரிந்து கொள்ளுது. ஏன்னா அந்த பாவ பாதை, தீங்கான பாதையோட முடிவு அழிவு, நித்திய ஆக்கினை. இந்த பக்கம் நீதியின் பாதையில் போனால் அதே மாதிரி துன்பம், சோதனை, கஷ்டம், அவமானம் எல்லாமே இருக்கும் தான். ஆனால் இதோட எண்டு வந்து தேவனோடு வாழும் நித்திய வாழ்வு. சரி, இதெல்லாம் புரிஞ்சிக்காமலே வாழுறவங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க தேடினது சந்தோஷம், இருதயத்தின் பூரிப்பு, கண்ணின் காட்சியில் நடக்கலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லாம் நடக்கலாம். ஆணோடு ஆண் வாழலாம், பெண்ணோடு பெண் வாழலாம், அதெல்லாம் ஒன்றும் வித்தியாசமே கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் பேதமே கிடையாது. இதெல்லாம் கூடாது அப்படின்னு பேசின ஒரு காரணம் கூட இருக்கிறது. அந்த நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னாலே சுடப்பட்ட சார்லி கிர்க் அவரோட பேச்சு. ரொம்ப பழமைவாதி அவர், அதை சார்ந்தவர். அடிப்படையான குடும்ப கட்டுப்பாடுகள் அல்லது அதற்குள் இருக்க வேண்டிய ஒழுக்கம், அதை பற்றியெல்லாம் பேசுகிறவர். என்னென்னா இந்த தலைமுறையாக இருந்து பேசுறதுனால அவருடைய வேகம் அதிகம். அதனாலே தாங்கள் தாக்கப்பட்டதாகவும் அவமானப்பட்டதாகவும் நினைக்கிறவர்களும் அதிகம். அதுதான் அவரை கொலை செய்வதற்கான ஒரு காரணமாகவே மாறிப்போச்சு. அவன் சுட்டவன் அதான் சொல்கிறான், நான் ரொம்ப இன்சல்ட் ஆயிட்டேன், அவன் சொல்லும் விஷயங்கள் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. சுட்டவன் யார் தெரியுங்களா? இன்னொரு ஆணோடு சீக்கிரத்தில் திருமணம் செய்து கொள்ளும்படியாக இருக்கிற ஒருவன். அந்த இன்னொரு ஆண் சொன்னேன் இல்லையா, அவன் பெண்ணாக தன்னை மாற்றிக்கொள்ளப் போகிறானாம். இவன் தான் இவரை சுட்டான். இப்போ எப்படி போச்சு? தானும் அழிந்து அதில் இப்படியெல்லாம் நடக்காதீங்கன்னு பேசுகிற நல்ல மனிதர்களையும் அழிக்கிற இடத்துக்கு இந்த தலைமுறை வந்திருக்கிறது. இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி. இன்றைக்கு இது அங்கே தான் இருக்குது, அமெரிக்காவில் தான் இருக்குன்னு இல்லை, இங்கேயும் இருக்குது, நம்ம நாட்டிலையும் இருக்குது, நம்ம கிராமப்புறங்கள்லையும் இப்படி தான் இருக்காங்க. நல்லது சொன்னால் அவர்களை பகைத்து அவர்களை அழிக்கிறார்கள். பத்தாம் வசனம், நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. இளவயதும் வாலிபமும் மாயையே.
சரி, இவர் தான் வந்து தன் நெஞ்சின் வழியில் போகிறாரு, கண்ணின் காட்சியில் போகிறாரு, ரொம்ப ஹாப்பியாக இருதயம் பூரிக்கிற அளவுக்கு போகிறாரு, சந்தோஷத்தை தேடி தான் போகிறாரு. இவருக்கு எங்கேருந்து சஞ்சலம் வந்தது? எப்போ வரும் தெரியுங்களா? தேவன் தன்னை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்திடுவார்ன்றதை ஞாபகம் வச்சுக்காம இது எல்லாத்தையுமே தீங்கான வழியிலே, தீமையான வழியிலே, இந்த உலகம் எதெல்லாம் நல்லதுன்னு சொல்லுதோ அதுதான் நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இவங்க போகிறாங்க பார்த்தீங்களா? அப்போது அவங்க என்ன ஆயிடுறாங்களாம், சந்தோஷத்தை தேட போய் அவர்கள் சஞ்சலத்தை தங்கள் மீது குவித்து கொள்ளுகிறார்கள். அவள் இருதயம் சஞ்சலத்தாலேயே நிரம்பி இருக்கிறது. பேசிக்கிட்டே இருக்காங்க, இந்த உலகத்தை அனுபவிக்கும்படியாக ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மொத்தமாக அவங்க இருதயத்துக்குள்ளே சஞ்சலம் இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், நீதியை விரும்பி நியாயத்தை நாடி அப்படியே நடக்கணும்னு நினைக்கிற ஒரு மனிதனுக்கு சஞ்சலம் வராதா? வரும் தான். ஏன்னா அவர்களும் துன்பப்படுவார்கள், அவர்களும் சோதிக்கப்படுவார்கள். அதனால தான் வசனம் சொல்லுது, நீதி நிமித்தம் நீங்கள் துன்பப்படும் பொழுது சஞ்சலப்படுற மாதிரியான துன்பமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் துன்பப்படக்கூடாது, நீங்கள் சந்தோஷமாக களி கூறுங்கள் அப்படின்றார். இங்கே தான் நீதியின் வழியில் நடக்கிறவருக்கும் அநீதியின் வழியில் போகிறவருக்குமான வித்தியாசம் இருக்குது. ஆனால் நம்ம என்ன ஆகிடுறோம் தெரியுங்களா? நீதியாக நடக்க போகும்போது துன்பம் வந்தால் ரொம்ப சோர்ந்து போயிடுறோம், ரொம்ப சஞ்சலப்படுகிறோம். ஏன்டா இப்படி வந்தோம், நாம் ஏன் இப்படி முடிவெடுத்தோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுது நம்ம மனசு. ஆனால் நமக்கு தான் சொல்லியிருக்கு இல்லையா, நீதி நிமித்த துன்பம் வரும், நீங்கள் தேவபக்தியை நடக்க மனதாக இருந்தால் துன்பப்படுவீங்க. ஆனால் நம்ம ஞாபகம் வச்சுக்க மாட்டேன்றோம். எப்படி அவங்க ஞாபகம் வச்சுக்கல? யார்? சந்தோஷமாக இருக்கணும், கண்ணின் காட்சியில் நடக்கணும், போகிற வழியெல்லாம் நம்ம இஷ்டமாக நடக்கணும். ஆனால் நியாயத்தில் கொண்டு வந்து கடவுள் நிறுத்திடுவார்ன்றது ஞாபகம் வச்சுக்காமல் போய் சஞ்சலப்படுறாங்க. இங்கே துன்பம் வரும், நீதியை நடக்க நினைச்சா, தெய்வபக்தியை நடக்க நினைச்சா, முயற்சித்தா, வாழ்ந்தா. ஆனால் கர்த்தர் அவருக்குள் நீங்கள் சந்தோஷப்படுங்க, கர்த்தருக்குள் நீங்கள் மகிழ்ந்து இருங்க. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை பாருங்க. அதனால தான் இரண்டுமே பார்த்தா மாயைன்னு சொல்ல தோணுது. அப்போ அந்த பத்தாம் வசனம் என்ன சொல்கிறாரு? இருதயத்திலிருந்து சஞ்சலத்தை, மாம்சத்திலிருந்து தீங்கை நீக்கி போடு. அப்போது நீக்கி போடுன்னா நம்ம போற்ற முடியுமா? இல்லைன்னா ஏன் சொல்ல போகிறாரு நீக்கி போடு? அப்போ நான் என்னதான் பண்ணணும்? தேவன் என்னை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார், அவருக்கு நான் முன்னால் பதில் சொல்லணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு வாழலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டு வசனத்துக்குள்ளே இன்றைக்கு நாம் கவனித்த இந்த விஷயமானது நம்மை வந்து சந்தித்த சத்தியம்.
இந்த சத்தியத்தை யாரு கேட்டு கீழ்ப்படிய தங்கள் மனதை ஒப்பு கொடுக்கிறார்களோ இந்த சத்தியம் அவர்களை விடுதலையாக்கிடும். ஏன்னா நிறைய பேருடைய பாதை தவறா இருக்கு, நிறைய பேரோட நோக்கம் தவறா இருக்கிறது, முயற்சி, வாழ்க்கை முறைகள் எல்லாமே தப்பா இருக்கு. ஒழுங்கற்ற வாழ்க்கை, காலையிலிருந்து இரவு வரைக்கும் நம்ம லைஃப்பை பார்த்தோம்னா ஒழுங்கற்ற வாழ்க்கை இருக்கிறது. தயவு கூர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கிற வாய்ப்பு இருக்கு, தேவ சமூகத்தில் தொழுது கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. கிறிஸ்துவின் இரத்தத்தால் ரட்சிக்கப்பட்டவர்களாகிய நாம ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்குள்ளே நம்மை சீர்படுத்தும்படியான ஒரு உதவியும் இருக்கு. அப்படி இருந்தும் கூட நாம் கெட்டு போகவே நம்மளை ஒப்பு கொடுத்தோம்னா எப்படி அது நியாயமா? யோசிங்க. Commit yourself. தேவன் நீதி வழியிலே போகும் பொழுது துன்பம் வருமானால் அவர் கூட இருந்து நம்மை காப்பாற்றுவார், அவர் நம்மை விடுவிப்பார். துன்பம் வரும் தான். யோசேப்பு நீதிமான், ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருக்கணும்னா அவர் இருக்கணும் தான். கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். பிறகு மேன்மையாக உயர்த்தினார். நீதி நிமித்தம் நடக்கும் பொழுது நீங்கள் துன்பப்படுவீர்களானால், அந்த துன்பத்தை சகிப்பீர்களானால், அந்த நீதியை விட்டு கொடுக்காமல் நீங்கள் விசுவாசமாக உறுதியாக இருப்பீர்களானால், அடுத்த நிலை கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாக உயர்த்தியதை பார்க்கலாம். பாருங்க, சேலஞ்ச் பண்றேன். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்களை தைரியப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது, அது எங்களை கண்டிக்கிறது, எச்சரிக்கிறது என்று நாங்கள் அதிகம் பார்க்கிறோம். ஆனால் நிச்சயமாகவே நாங்கள் நன்மையும் நல்ல பலன்களும் சமாதானமும் சுகமும் அடைவதற்காகவே இவையெல்லாம் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. இதோ எங்கள் பிள்ளைகளை இதை உணர்ந்து கொள்ள உணர்வுள்ள இருதயத்தை தாரும், புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளும் மனதை தாரும், பகுத்தறிவு தாரும், காப்பாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.